சென்ற 48 வருடங்களாக கோவையிலே துவங்கப்பட்டு இன்று பேன் இந்தியா லெவலில் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஹாஸ்பிட்டலாக சங்கரா கண் மருத்துவமனைகள் நிறுவப்பட்டு எல்லோருக்கும் உதவி வருகின்றது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு யுனிக் காம்பினேஷன் ஆஃப் 80-20. நாங்கள் மருத்துவம் செய்கிற 100 ஜனங்களில் 80 பேர் கிராமத்திலிருந்து நாங்கள் அழைச்சிட்டு வர அந்த எளிய மக்கள், அவர்களுக்கு முற்றிலும் இலவசமாக கண் அறுவை சிகிச்சைகளை செய்து வருகிறோம். இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 70 லட்சம் ஜனங்களை கிராமத்தில் செக் பண்ணி 27 லட்சம் ஃப்ரீ ஐ சர்ஜரி, சாப்பாட்டிலேருந்து எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறோம் எளிய மக்களுக்காக. இன்றைக்கி ஒரு நாளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு எளிய மக்களுக்கு அறுவை சிகிச்சைகள் நாடு முழுதும் பண்ணி கொண்டிருக்கோம். கோயம்புத்தூர் தான் இதனுடைய தலைமையிடமாக இருக்கின்றது. இந்த பேலன்ஸ் 20% சதவீத ஜனங்கள் நம்ம மாதிரி வசதி படைத்தவர்கள், நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள். அவர்களுக்கு அவங்க பணம் கொடுத்து வைத்தியம் பண்ணிக்கிற மாதிரி, பட் வெளியில் ஆகிறத விட கம்மியாக நல்ல ஒரு திருப்தி. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா world class eye care with a social impact. இன்னைக்கு எந்த உலகத்தில் எந்த ஒரு நாட்டில் இருக்கிற ஐ கேரை செக் பண்ணி பார்த்தாலும் அதுக்கு ஈக்குவலாக ஒரு ஷேட் பெட்டராக கொடுக்குற அளவுக்கு சங்கர் ஐ ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸும் எக்யூப்மெண்ட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வகையில் இப்போ சமீபத்தில் ஒரு lasik மிஷின்லேயே ஒரு லேட்டஸ்ட் மெஷின் அமெரிஸ், ஷ்விண்ட் அமெரிஸ் என்ற மிஷின் அதை இப்போ இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஐசிஐசிஐ ஃபவுண்டேஷன் அவர்கள் வெரி கிரேஷியஸ்லி அவங்க வந்து அதை எங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அந்த மெஷினில் வந்து இன்றைக்கி வந்து நிறைய பேர் சின்ன வயசுலேயே அவங்களுக்கு மைனஸ் பவர் இருக்குது, கண்ணில் பிரச்சனை இருக்கும் பொழுது கண்ணாடி போடுறதுக்கு சிரமப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பெர்மனண்ட் ஒரு ரிலீஃப் கொடுக்கறதுக்கு இது ரொம்ப யூஸாக இருக்குது. அதை தவிர நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. சில பேருக்கு கெரட்டோகோனஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கூட இதை நாம் யூஸ் பண்ண முடியுங்கிற நிலையில் இதை வந்து நாங்கள் இன்றைக்கி நிறுவியிருக்கோம்.
This is Amaris 1050, the latest and fastest and the best laser in the world. The laser, LASIK laser అని கேள்விப்பட்டிருக்கோம். அது ரொம்ப வருஷமாக இருக்குது, 20 இயர்ஸ் 30 இயர்ஸாக இருக்குது இந்த ப்ரொசீஜர். பட் டெக்னாலஜி சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப there are lot of changes in the technology. That's why we bought this machine, this laser. இது எதுக்கு யூஸ்னா, என்ன அட்வான்டேஜஸ் என்ன, Treatment is very fast and very accurate. ரொம்ப accurate results கிடைக்கும் இது. அந்த treatment was also very fast. It takes ரொம்ப few seconds தான். ட்ரீட்மெண்ட் எல்லாம் வந்து ஒரு லெஸ் தேன் 1 மினிட்ல முடியும் எல்லா ட்ரீட்மெண்ட். லேசர் அப்ளிகேஷன் வந்து பவர் கரெக்ஷன்ஸ். இப்போ கண்ணாடி போட்டிருக்கோம், கான்டாக்ட் லென்ஸ் யூஸ் பண்ணிருக்கோம், அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். கண்ணாடி யூஸ் பண்ணலாம், அது வேற விஷயம், சின்ன பவர். பட் திக் பவராக இருந்தால் கண்ணாடி இல்லைன்னு ஒன்றும் பண்ண முடியாது. They can't see anything. 21 years வரைக்கும் எப்படியோ கண்ணாடியில் மேனேஜ் பண்ண வேண்டியது இருக்கும். 21 இயர்ஸில் லேசர் பண்ண ரிசல்ட்ஸ் வந்து லாங் டேர்மில் ரொம்ப நல்லா இருக்கும். லோயர் ஏஜ் வந்து யூஸ்வலாக 21 இயர்ஸ், அப்பர் ஏஜ் வந்து 40-45 இயர்ஸில் கான்டாக்ட் லென்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வந்து இந்த லேசர் பண்ணி அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். இந்த பர்டிகுலர் லேசர் அட்வான்டேஜ் என்னென்னா, ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கேஸ் ஆல்சோ இதில் பண்ண முடியும். ஆர்டினரி சிம்பிள் லேசரில் கேஸ் பண்ண முடியும், பட் காம்ப்ளிகேட்டட் கேஸ் பண்ண முடியாது. Accuracy of the results will not be அவ்வளோ ஆக்யூரேட்டாக வராது. இதில் வந்து காம்ப்ளிகேட்டட் கேஸ் பண்ண முடியும், results also will be very accurate and it's a very fast. இது பேஷண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த படுக்கிறது நம்ம ரொம்ப இடைஞ்சல, ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஒன்று இருக்காது. They can comfortably lie down. சிலவருக்கு டவுட் இருக்கும், இது ரொம்ப பெயின்ஃபுல்லாக போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்கும், அதே சில டவுட்ஸ் இருக்கும். இதில் 2-3 ப்ரொசீஜர் இருக்கும். அவங்களுக்கு எது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிடுமோ நம்ம டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தெரியும். பிராமஸ் சிரியஸ்ன்னு ஒரு 2 எக்யூப்மெண்ட் இருக்கும். அந்த எக்யூப்மெண்ட்டு இந்த லேசருக்கு அட்டாச் ஆன எக்யூப்மெண்ட்டு 2 எக்யூப்மெண்ட் இருக்குது. இதுதான் லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட். அதில் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த ப்ரொசீஜர் மேட்ச் ஆகிடும் தெரியும். பெயின் பெருசாக வலி ரொம்ப இருக்காது. ஒரு மேக்ஸிமம் ஒரு half day, 1 day they have to take some pain killers. ஒரு நார்மல் பெயின் கில்லர் டேப்லெட் எடுத்தால் போதும். ஒரு 1 வீக் ரெஸ்ட் எடுத்தால் சில ப்ரொசீஜரில் 1 வீக் ரெஸ்ட் வேணும். lasik லேசர் பண்ணப்போ 2 days 3 days rest போதும். மேக்ஸிமம் 1 day 2 days rest போதும். இது டிரான்ஸ் prk பண்ண பேஷண்ட்டில் almost they have to take 1 week வீட்டில் ரெஸ்ட் எடுத்தால் ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். இது வந்து லேட்டஸ்ட் லேசரு, ரொம்ப காஸ்ட்லி. அந்த பிராமஸ் சிரியஸ் எல்லாம் சேர்த்து ட்ரீட்மெண்ட் காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும் அந்த எல்லாத்துக்கும் டவுட் வரும். லக்கிலி நமக்கு ICICI foundation also participated in that. அதனால வந்து ரொம்ப நாமினல் ப்ரைஸ். இந்த சங்கரால இந்த ட்ரீட்மெண்ட்டு ரொம்ப நாமினல் ப்ரைஸில் கிடைக்கும்.
இது வந்து ஜனங்கள் எல்லாருக்கும் இதனால் உபயோகமாகணும். இதனால் நிறைய பேருக்கு ஏன்னா ஒளிபடைத்து ஒரு வாழ்க்கை இருந்தால் தான், கண் பார்வை நல்லா இருந்தால் தான், அவங்க என்ன வயசுக்காரங்களாக இருந்தாலும், குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை வயதானவர்களாக, எல்லாருக்குமே அவங்களுக்கு அதில் ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடித்தமும் ஒரு உற்சாகமும் இருக்கும். ஏன்னா விஷுவல் இம்பேர்மெண்ட் அவங்கள மாத்திரம் பாதிக்கிறது இல்லை, அவங்க குடும்பத்தையும் பாதிக்கிறது, சொசைட்டியும் பாதிக்கிறது. அந்த வகையில் இதை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.